உள்ள ஒண்ண வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது, இல்ல வெளியே ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு உள்ள ஒரு மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கெல்லாம் சுத்தமா சுட்டு போட்டாலையும் வராத விருச்சிக ராசிக்காரங்க. மனசுல இருக்கிறது தான் பேசுவாங்க, பேசுறது தான் உங்க மனசுலயும் இருக்கும். பொதுவாவே இவங்க வெளிப்படை தன்மையோட இருக்கிறதுனால பல பேர்கிட்ட அடாவடிக்காரன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறதுனால திமிரு புடிச்சவன், அவனா தலகணம் புடிச்சவன், இப்படி எல்லாம் பேர் வாங்கியிருப்பீங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். பட் அதெல்லாம் பெருசா கன்சிடரே பண்ண மாட்டீங்க. உங்களுடைய குணம்தான் உங்களுடைய வெற்றிக்கு ஒரே வழி. ஆனா சில நாட்களா அந்த குணத்துக்கே வந்துட்டு பங்கம் வர மாதிரி சில பேருடைய செயல்பாடுகள், சில பேருடைய சூழ்ச்சி, சில பேருடைய தேவையில்லாத பேச்சுக்கள்னால அடங்கி ஒடுங்கி இருக்கிறீங்க. காரணம், நிறைய இழந்துட்டீங்க. பண விஷயத்துல, உறவு விஷயத்துல, அன்பு விஷயத்துல துரோகத்தை மட்டுமே பார்த்து இப்ப வெந்து நொந்து வாழ்க்கையை வாழக்கூடிய விருச்சிகத்திற்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நீங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா நான் சொல்றேன், ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. அது என்னன்னு பார்க்கலாம். ரத்தின சுருக்கமா சொல்றேன், அப்புறம் விரிவா சொல்றேன், அப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம், பரிகாரம் சொல்றேன். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாவே ஆன்மீகவாதிங்க தான். ஆன்மீகத்து மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான். ஆனா சில காலமா எதுவுமே உங்களுக்கு சாதகமா இல்லாதனால எல்லாத்தையும் மீதும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. முக்கியமா கடவுளே இல்லைன்னு கூட ஒரு கட்டத்துக்கு போயிருப்பீங்க. ஆனா திரும்பி பாருங்க, கடவுள் உங்களுக்கு துணையா தான் நிக்கிறாரு. புரியுதுங்களா? அது என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ நான் முன்னாடி சொன்னதுதான் சுருக்கமா சொல்லணும்னா, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு யோகமான மாதமா பிறந்திருக்கு, மேன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுடைய எல்லா தடைகளையும் தாமதங்களையும் நீக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. இன்னும் விரிவா பேசணும்னா இந்த காலகட்டத்துல நடக்கணும்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். தடை தாமதங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சரியா திட்டமிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தொழில் துறையில இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் பிரச்சனைகளை எல்லாமே சரி செய்ய போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுடைய பணிகள்ல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்க மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் அன்பு உங்களுக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இருக்கிறவங்க, வங்கித்துறையை சேர்ந்தவங்க, பங்கு வர்த்தகம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே ஆதாயமான காலகட்டம். மீடியா, கலைத்துறை இந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனுடன் சேர்த்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் காரணமா குடும்பத்துடைய சுபிக்ஷம் நிலைக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல வாழ்க்கைக்கு ஒரு புதுசா உத்வேகம் பிறக்கும்.
உங்களுடைய விடாமுயற்சினால வெற்றி தான் உண்டு. நிதி நிலைமை அப்படிங்கிறது மேல வரும். உங்களுடைய குடும்ப உறவுகளை எல்லாமே நீங்க அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஆதரவே உங்களுக்கு பல விதங்கள்ல பலத்தை அதிகரிச்சு கொடுக்கும். இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு மன நிறைவு ஏற்பட்டிருக்கும். ஸோ ஓகே, ஓரளவுக்காவது நம்ம இந்த மாசத்துல ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்க போறோம்னு நினைச்சிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு தோற்றம் என்னவோ மத்தவங்களுக்கு அப்படியே கொடூர மனம் படைச்சவங்களா தெரிவிங்க. ஆனா உங்களுடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு இனிமையான அன்பு உள்ளம் கொண்டவங்கன்னு. சோ அது ஒரு புறம் இருக்கட்டும். விருச்சிகத்துக்கு விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சியை விருச்சிகம்னு சொல்லுவோம். உங்க ராசியில உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி விருச்சிகம் நட்சத்திரத்துக்கும் சரி விருச்சிகம் லக்னத்துக்கும் சரி இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. கிரகநிலை சுகஸ்தானத்துல சந்திர பகவானும் சனி பகவான் வக்ரகதியில இவங்க இரண்டு பேரும் கூட்டணியில இருக்காங்க சுகஸ்தானத்துல. அடுத்த பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில. அடுத்த கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க இந்த மாசத்துல ஆறு கிரக நிலைகள் மாற்றம் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறார். அடுத்த பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டாவதா சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். மூன்றாவதா பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். நான்காவதா இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். ஐந்தாவதா இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சயன போகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். இவங்க இல்லாம ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு மாறுறாரு. சோ இந்த கிரகங்களோட மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான், எது நிலத்துக்கு சொந்தக்காரனான இவர் வந்துட்டு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே கடகடன்னு முடிப்பீங்க. ஒரு மாதிரி இத்தனை நாளா செய்யக்கூடிய வேலையே வந்து ஒரு மாதிரி தடைப்பட்டு தடைப்பட்டு நினைச்சு இந்த பிச்சு பிச்சு செய்யற வேலை மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கிடையாது. கடகடன் எடுத்தோமா கவுத்தோமான்ற மாதிரிலாம் கிடையாது. எடுத்தோமா கொடியை நாட்டினமான்ற மாதிரி வேகம் எடுக்கும், வெற்றி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி சாதிச்சு முடிப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்துட்டு தீராத சிக்கல் இருந்துச்சு இல்லையா, அந்த சிக்கல்கள் தீரப்போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும்.
உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு அதிக உழைப்பு இருக்கும். பட் அதற்கேற்ற அனுகூலமான பலன் இருக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு இருந்து வந்த இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். மனம் விட்டு பேசுவீங்க. ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல மத்தவங்க குறை கூறாம பாத்துக்கோங்க. தெய்வ பக்தி அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு கண் இருக்கட்டும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல் திறமைகள் அதிகரிக்கும். கல்வியில வெற்றி உண்டு. மேலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தெய்வ பக்தி ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். தந்தை கூட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. பொறுமையோடு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களிலும் நன்மை உண்டு. அரசாங்க காரியங்கள் கடகடன் நடக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் மேம்பாடு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா முடியும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உறவுக்காரங்களால அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு இருந்து வந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. நண்பர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடைய வகையிலையும் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்பட போகுது. அலுவலக பணிகள்ல உங்களுடைய திறமைகள் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதிகாரிகள் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க. நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரத்துல இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரிக்கும், லாபமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். முன்ன பின்ன தெரியாதவங்க கூட அவங்க கூட ஒப்பந்தம் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. ஷேர் மார்க்கெட் மூலமும் ஆதாயம் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு உடைய சிரமங்கள் விலகி சந்தோஷம் உண்டாக போகுது. பொறுமையை கடைபிடிச்சினா மட்டும் போதுங்க. மற்றபடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தன்னால சரியாகிடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலா இருக்கும். பட் இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமைகள்ல அருகில் உள்ள சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தால அர்ச்சனை செய்வதனாலையும், சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வதனாலையும் மனசுல தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தடைகள் தாமதங்கள் விலகும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் நிலைக்கும், சுபிக்ஷம் உண்டாகும்.
முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. எதிர்பார்த்த உதவியும் சரி, எதிர்பாராத உதவியும் சரி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் உண்டு. மத்தவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சாந்தமா பேசணும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்க உழைப்புக்கு ஏற்ற உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். பட் அதை வந்து கொஞ்சம் பொறுமையா கடந்து போங்க. பெண்களுடைய விஷயங்கள்ல ஆணா இருந்தீங்கன்னாக்கா பெண்களுடைய விஷயத்திலையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களுடைய விஷயத்திலையும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. வீண் வாக்குவாதம் வேணாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கொஞ்சம் நிதானமா செயல்பட்டுனா மட்டும் போதுங்க, வெற்றி நிச்சயம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய செயல்பாட்டினால உங்களுக்கு திருப்தி ஏற்படும். மனமகிழ்ச்சி உண்டாக நல்லபடியா படிப்பீங்க. கல்வியிலையும் சுறுசுறுப்போட ஈடுபடுவீங்க. இப்போ ஒரு பரிகாரம் சொல்றேங்க. செந்தில் ஆண்டவரை தினம் தினம் மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிக அளவுல நடக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசியினுடைய அக்டோபர் மாத பொது பலன். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? விருச்சிகம் ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். செயல்கள்லையும் தெளிவிருக்கும், திட்டமிடுதலையும் தெளிவிருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதமா பிறந்திருக்கு. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குரு பகவானால உங்களுடைய நிலை உயர போகுது. நீண்ட காலமாக நீங்க கண்டு வந்த கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செய்து வரக்கூடிய தொழில இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளாலையும் லாபம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இடம் வாங்கக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். வங்கிகள்ல நீங்க கேட்டிருந்த லோன் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாக போகுது. சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கைக்கு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. சுகபோக பாக்கியத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல யோகமான காலம்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் மறைவு பெறுவதனால விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் அனைத்திலுமே நிதானம் மட்டுமே உங்களுக்கு பிரதானமா பார்க்கப்படுது. நீங்க எதுவுமே செய்யல, பொறுமையா இருந்தீங்கன்னா மட்டும் போதும், எல்லா விதங்களும் நன்மைகள் உங்களை தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகனை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகிக்கிட்டே இருக்கும். அதுதான் அனுஷம் நட்சத்திரம். நிதானமா செயல்படுவீங்க. அதே மாதிரி வேகமான பலனும் உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. சனி பகவானுடைய வக்ர நிலையினால அதீத மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய குருவினுடைய பார்வையினால உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றம் உண்டு. ராகு பிள்ளைகள் வழியே சங்கடங்களையும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கிறாரு. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய நிலையை மேம்படுத்துது. வரவு செலவுகள்ல இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கிறாரு. வியாபாரம் தொழில லாபத்தை நோக்கி செல்லும். எதையுமே இழந்த மாதிரி ஒரு அவதிப்பட்ட நிலை மாறப்போகுது.
நீங்க இழந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்க தவற விட்ட பொருட்கள் கூட உங்களுக்கு தேடி வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்ப அதிகரிக்கும். நினைச்சதை அடைய முடியும். முக்கியமா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதற்கேற்ற காலகட்டமே இந்த காலம்தான். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு பலத்தை அதிகரிச்சு கொடுக்குறாரு. சொத்து விவகாரங்கள்ல இருந்த பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்குறாரு. புதுசா சொத்து வாங்குவீங்க. புதுசா சொத்து வாங்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். பெரியவங்களுடைய உதவி அனுகூலமான பலனை கொடுக்கும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கு. அரசு பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. குடும்பத்துல கொண்டாட்டம் நிறைந்து காணப்பட போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் யாவும் விலகி போகும், நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த கேட்டை நட்சத்திரம். புத்திசாலித்தனத்துக்கு இவங்க தான் பெயர். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது நன்மையை அதிகமா பெறக்கூடிய மாதமா இருக்கு. எண்ணங்கள் எளிமையா நிறைவேறும். சூரிய பகவானோட அரசு வழி முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான காலம்னே சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குவதற்கான அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உறவுக்காரங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலக போகுது. முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா செயல்படுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு மேம்பட போகுது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் தேடி வரும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்துல ஒற்றுமை நீடித்து நிலைக்கும். பொன் பொருள் சேரும். சேமிப்பு உயரும். குரு பகவானுடைய சஞ்சார நிலையும் பார்வையும் உங்களுடைய நிலையை உயர்த்தி கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொதுப்படியா சொன்னாக்க பொன்னான காலம், பொற்காலம்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைவு பெறுவதனால நிதானமும் கொஞ்சம் அவசியங்க. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலம். ஆசிரியர்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. சுய தொழில் செய்து வரக்கூடியவங்களுக்கு பணியாட்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரும். தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே கடகடன் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை அதிகரிக்கும். இப்போ நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல்கள். உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த மாசத்துடைய மத்தியில பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து சேருவதனால எட்டுக்கு உரியவன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்வது நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்குறாங்க. சுக்கிர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உற்சாகமா நீங்க இருக்க போறீங்க. சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கும். அரசாங்க காரியங்கள் எல்லாமே சாதகமா நடக்கும். குரு இரண்டு மற்றும் ஐந்துக்கு உரியவர். தன குடும்ப அதிபதியாக அவரு ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதுனால அங்கிருந்து ராசியை பார்ப்பதும் ராசிக்கு பலத்தை கூட்டி கொடுக்கிறாரு. கணவன் மனைவியுடைய உறவு அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கும். அமைதி நிலவும், உற்சாகம் பிறக்கும். மேலும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால உடைய திட்டங்கள் எல்லாமே நல்ல விதமா நடத்தி கொடுப்பாரு.
மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க, அஷ்டம செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய கேட்டது கிடைக்கும். புரியுதுங்களா? இவ்வளவுதாங்க. அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது ஆக மொத்தத்துல விருச்சிக ராசிக்கு விருப்பமான மாதமா தான் இருக்க போகுது. அதிர்ஷ்டம், யோகம், சந்தோஷம், நினைச்சது எல்லாமே கைகூடி வர்றது, இந்த மாதிரி சகல விதங்களையும் சௌபாகியங்கள் கிடைக்க போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே விருச்சிக ராசிக்கு விருப்பமான நாள் தான். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். அன்பு சொந்தமான விருச்சிக ராசியே. ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி.